Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் நார்மலான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ராகவும் மதுவும் வீட்டு கார்டனில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. ராகவ் மதுக்கிட்ட நீ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மதுவும் ராகவ் கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அபியை பற்றி அபி ரொம்ப நல்லவங்க, இந்த மாதிரி என்னை திருப்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு சொல்லி மது அபியை பாராட்டி பேசுகிறாங்க. ராகவும் அபியை ரொம்பவுமே பாராட்டி பேசுகிறாங்க. ரொம்ப எமோஷனலாக இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத மாடியிலேருந்து அபி பார்த்துடுறாங்க. அபி என்ன புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ பேசிட்டு அங்கேருந்து பார்த்தோன்னா நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் மது சொல்லிக்கிட்டு அவங்க அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ராகவும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ராகவ் வந்து ரூமுக்கு போகும்போது அபி உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி நான் மது கிட்ட தான் பேசிட்டு வரேன் அப்படிங்கும்போது ஆ எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராகவ் வந்து அவரோட லவ்வை வந்து அபிகிட்ட சொல்லலான்னு பார்த்தா மது இங்கே இருக்கிறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து ராகவ் பேசுகிறத கேட்காம அவங்களே ஒன்று பேசி முடிச்சிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் ஹாலில் இருக்கும்போது அபியோட வீட்டில் இருந்து அவங்க அப்பா அம்மா அத்தை எல்லாரும் வராங்க. வந்ததுக்கப்புறமே பார்த்தோமா ஆரம்பிச்சிடுறாங்க பேசுறதுக்கு. மது வந்து இந்த வீட்டில் இருக்கிற பிரச்சனை சம்மந்தமாக அவங்க பேசும்போது பார்த்தோம்னா பாட்டியும் அந்த விஷயமா பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் ராகவ் வந்து ஏற்கனவே மதுவை நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சேன், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நான் எப்போ அபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனோ ஏற்கனவே நடந்த எல்லா விஷயத்தையும் நான் மறந்துட்டேன், அதாவது அந்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டேன், அபி தான் எனக்கு எல்லாமா அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகாக சொல்கிறாரு. அதை கேட்டதுமே அபியோட ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கத்து மதுவும் அதை கேட்டு சந்தோஷம் தான் படுறாங்க. ஆனால் இதுக்கிடையில் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க அபி வந்து ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க, ரொம்ப சந்தோஷமும் படுறாங்க. ஆனால் இந்த விஷயம்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் கார்டனில் போய் மெண்டலுங்க ரெண்டும் பார்த்தோம் அப்படின்னாக்க மது தனியாக உட்காந்துருக்குறாங்க. மதுக்கிட்ட போய் குழப்புற மாதிரி பேசுகிறாங்க. ராகவும் அபியும் சந்தோஷமாக வாழல, அவங்களுக்குள்ளார பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசி கொஞ்சம் மதுவோட மனசை அப்படியே கலைச்சி விட்டுறாங்க. மது அங்கேருந்து குழப்பம் இல்லாமல் ஒரு மாதிரி எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா முரளியும் சுந்தரியும் ஏதாவது பெருசாக ஒரு விஷயம் நடந்தால் தான் இவங்களை வந்து கல்யாணத்துக்கு இது பண்ண முடியும் அப்படிங்கிற, அதாவது ஏற்கனவே ஒரு கதை வந்துச்சுல்ல, அது சம்மந்தமாக நம்ம அம்ப அடுத்து பேசலாம். ஏன்னா இப்போயும் அதெல்லாம் பேசினோம்னா அதிகமாக போயிடும். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த விஷயமா இவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. இப்போ ஆஃபீஸில் பார்த்தோம்னா ராகவ் உட்காந்துருக்காரு, அபியை வர சொல்லி பேச ஆரம்பிக்கிறாரு. மது விஷயமா பேசும்போது பார்த்தோம் அப்படின்னா உங்க கூட மது சேர்ந்து வாழ்ந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ராகவ் ரொம்ப கோவமாக பேசிடுறாரு. பேசிட்டு ஏன் இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லும்போது அபி வந்து அவங்க சொன்னதை மட்டுமே சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. வெளியில் லாவணியாக இருந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மதுவோட கேரக்டர் வந்ததுனால நீங்கள் ரொம்ப அப்படியே ஆஃப் ஆகிட்டீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தாலும் அபி வந்து அப்படியே சோகமாக தான் போயிடுறாங்க. அடுத்து கிச்சனில் பார்த்தா ஏற்கனவே நம்ம promo வில் பார்த்த மாதிரி தான் மதுக்கிட்ட வந்து அனு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் மது வந்து சரி நான் இங்கே இருந்து கிளம்பிடுறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் அனு வந்து ரொம்ப அழகாக தான் சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை பார்த்தா மதுவும் யோசிக்கிறாங்க. அனு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி ஒரு promo வும் காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.